வணக்கம். மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கு இன்று காலையிலிருந்து தமிழகமெங்கும் உங்களது பேச்சுக்கள் தான். ஒரு மாநில தலைவர் இவ்வளவு கோபப்பட வேண்டிய சூழ்நிலையை தமிழக அரசு உருவாக்கிவிட்டது. ஒரு பெண்ணுக்கு ஏற்பட்ட அவம் அவமானத்தையும் அதை சரி செய்ய முயற்சி செய்யாமல் எஃப்ஐஆரிலிருந்து எல்லா விஷயத்தையும் பகிரங்கப்படுத்தி தான் குற்றவாளி அல்ல, மற்றவர்களெல்லாம் குற்றவாளி என்று சொல்லும் சூழ்நிலைக்கு தள்ளிவிட்டு அவர்கள் மட்டும் நல்லவர்களாக முயற்சி செய்கிறார்கள். அதனால் உங்களுடைய கோபம் மக்களை நேரடியாக சென்றடைந்து விட்டது. மக்கள் எல்லாரும் பேசும் விஷயம், அண்ணாமலையும் என்னும் ஒரு வீரன் தமிழகத்தை காக்க வந்து விட்டான் என்று நாங்கள் சந்தோஷப்பட்டு கொண்டிருந்த நேரத்தில் தன்னைத்தானே காயப்படுத்திக் கொள்ள செருப்பு போட மாட்டோம், நான் சாட்டையில் அடிப்பேன் அப்படின்லாம் சொல்றீங்க. இதெல்லாம் பார்க்கக்கூடிய மனநிலையில் தமிழக மக்களும் தொண்டர்களாகிய நாங்களும் இல்லை. ஏன்னா எங்களுக்கான ஒரு பெரிய நம்பிக்கை, தமிழகத்துக்கான மிகப்பெரிய நம்பிக்கை. இன்னைக்கு வேணா அவங்க ஆட்சியில இருக்கலாம், அவங்க அதிகாரத்துல இருக்கலாம், எங்களுக்கு இருநூறு சீட்டு ஜெயிக்கலாம் அப்படிலாம் சொல்லலாம். கீழே அவங்க களத்துக்கு வர முடியாத தலைவரே, அவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. மக்கள் வந்து வெகுண்டெழுந்து அவங்கள விரட்டி விடுறதுக்கு தயாராயிட்டாங்க. அதனால் தொண்டர்களின் சார்பாக எங்கள் தலைவர் எங்களுக்கு எப்பொழுதும் கதாநாயகன் தான். கதாநாயகன்னா சினிமால டைலாக் பேசுற கதாநாயகன் இல்ல, ஒரு வாழ்வியல் முறையில் எப்படி வாழ வேண்டும் என்று வாழ்ந்து காட்டிய கதாநாயகன் எங்களுக்கு நீங்க. அதனால் சினிமாலேயே கதாநாயகன் அடி வாங்கினா தாங்க முடியாது. எங்கள் வாழ்வின் அர்த்தம், எங்கள் வாழ்வின் ஒரு மிகப்பெரிய முன்னோடி. அப்படி இருக்கும் போது நீங்கள் காயப்படும் போதும் கண்ணீர் சிந்துவதையும் இந்த தமிழகம் ஏற்காது, தமிழக தொண்டர்கள் தாங்க மாட்டோம். அதனால் தயவு செய்து அந்த உங்களுடைய முடிவை மறுபரிசீலனை மறுபரிசீலனை பரிசீலனை செய்யுங்கள். உங்களுடைய முடிவை மறு மறுபரிசீலனை செய்யுங்கள் என்று சொல்வதற்கு எங்களுக்கு உரிமை இல்லை. ஏனால் நீங்கள் எந்த அளவுக்கு உக்கிரமாயி அந்த விஷயத்தை கையில் எடுத்திருப்பீர்கள் என்று தெரியும். ஏன்னா எல்லார் வீட்லையும் பெண் குழந்தைகள் இருக்காங்க, தங்கச்சி இருக்காங்க, அக்கா இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க. அவங்க மட்டும்தான் காயப்பட்டிருக்காங்கன்னு அவங்க வீட்டுல காயப்பட்டிருக்காங்கன்னு நினைச்சு விட முடியாது. எல்லாரையும் உங்கள் உறவுகளாக நினைத்து நீங்க பேசியிருக்கீங்க, நீங்க பேசி கோவப்பட்டிருக்கீங்க. அந்த உணர்ச்சிகள் எங்கள் எல்லாத்துக்கும் மனப்பூர்வமாக தெரிகிறது. அதை நாங்கள் மானசீகமாக ஏற்றுக்கொள்கிறோம். தயவு செய்து நிறைய போர்க்களம் இருக்கிறது. எங்களது தளபதியாகவும் எங்களது தலைவனாகவும் நீங்கள் முன்னால் வீரமிகு செயலை செய்து காட்டுங்கள். செய் உங்கள் பின்னால் அணிவகுக்க நாங்களும் தொண்டர்களும் மக்களும் தயாராக இருக்கிறோம். அகிம்சை வழி வேண்டாம், அதே போல் நாங்கள் காயப்படும் அந்த ஒரு விஷயமும் வேண்டாம் எங்களுக்கு என்பதுதான் நாங்கள் தலைவன், எங்கள் எங்கள் தலைவன் மானமிகு தலைவனை நாங்கள் அந்த ஒரு சூழ்நிலையில் பார்க்க நாங்கள் விரும்பவில்லை. தயவு செய்து தொண்டர்களுக்கான தலைவன், மக்களுக்கான முதல்வன், நீங்கள் கண்ணீர் சிந்துவதையும் கவலைப்படுவதையும் காயப்படுவதையும் நாங்கள் விரும்பவில்லை. மறுபரிசீலனை மறுபரிசீலனை செய்யும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.